ஒரு முறை AVM Rajeswari திருமண மண்டபத்துக்குள் நான் நுழைந்து கொண்டிருக்கிறேன். ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய புகழ்பெற்ற மனிதர் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிற ஒரு செய்தியை சொல்லுகிறார். நான் வளருகிற மாணவன், அந்த காலத்தில் பேச்சுத்துறையில் அடியெடுத்து வைத்திருக்கிறேன். நான் சொல்லுகிற செய்தியை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனக்கு நடந்து உள்ளே போகிற போது கொஞ்சம் ஆற்றாமை, இது நான் சொல்லுகிற செய்தி அல்லவா, வளர்ந்த இத்தனை பெரிய பேச்சாளர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்ற எண்ணத்தோடு நான் மெல்ல நடந்து போகிறேன். அதற்கு மக்கள் கைதட்டிய உடனே அவர் சொன்னார், இப்படி Suki Sivam சொல்லுவார். ஐயா சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள். நான் திகைத்து போனேன். அவருடைய உயரம் என்ன, அவருடைய புகழ் என்ன, நான் வளருகிற காலம், என்னுடைய ஒரு அழகான ஒரு ஊமையை எடுத்து பேசுகிற போது இப்படி Suki Sivam சொல்லுவார் என்று நான் இல்லாத சபையில் சொல்லுகிறார். நான் எதிரில் இல்லாத போது என்னுடைய பெயரை சொல்லுகிறார். அன்று நான் முடிவு செய்தேன், இந்த பெரிய மனிதரிடத்திலிருந்து நான் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும், யாருடைய கருத்தை நாம் எடுத்து பேசினாலும் என்று இவர் சொல்லுவார் என்பதை பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதில் இரண்டு நன்மை இருக்கிறது. ஒருவரை நாம் பதிவு செய்கிறோம் என்ற ஒன்று, பிரச்சனை வந்தால் நகர்த்தி விடுகிறோம் என்கிற இன்னொன்றும் இருக்கிறது. நமக்கு என்ன, நம்ம இப்போது கூட நான் ஒரு ஆச்சரியமான சொல் சொன்னேன். அந்த அறக்கட்டளையில் பேசுகிற போது, சென்னை வரலாற்று பல்கலைக்கழகத்தை அறக்கட்டளையில் பேசுகிற போது, இந்திய நாட்டில் ஜாதிகளை யார் உருவாக்கியது என்ற ஒரு வார்த்தை, இந்திய நாட்டில் ஜாதிகளை கட்டமைத்து யார் உருவாக்கியது என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு என்று விவேகானந்தர் இந்த புத்தகத்தில் சொல்லுகிறார். எனக்கு பிரச்சனை முடிந்து விட்டது. யாராவது கோபித்துக் கொள்வதானால் நீங்கள் விவேகானந்தரை போய் கோபித்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய என்னை நீங்கள் எதிர்ப்பதால் எந்த விதமான தீமையும் எனக்கு கிடையாது. ஏனென்றால் விவேகானந்தருடைய கூற்று, புத்தகம், பக்கம், இதை அந்த சான்றை நான் காட்டிவிட்டால் எனக்கு வேலை முடிந்து விட்டது. அதைவிட இந்த யூடியூப்காரர்களை சமாளிப்பதற்காக நான் இன்னொரு மெத்தட் வைத்திருக்கிறேன். சிக்கலான ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் அதை நான் படிக்க மாட்டேன், கூட்டத்தில் இருந்து ஒருவரை கூப்பிடுவேன், நீங்கள் இதை படியுங்கள் என்று சொல்வேன். அவர் ஆசையாக படிப்பார். ஏன் தெரியுமா? இல்லை என்றால் என்று விவேகானந்தர் சொல்லுவார் என்பதை கட் பண்ணிவிட்டு என் குரலோடு அப்படியே போட்டு விடுவார்கள். நான் சொன்னதை போல எனக்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் என் கூட்டத்துக்கு வருகிற யாராவது ஒருவரை கூப்பிட்டு இதை நீங்கள் படியுங்கள் என்று சொல்லிவிட்டால் அவர் குரலில் அது பதிவாவதால் குரலும் என்னுடையது அல்ல என்கிற ஒரு தந்திரத்தை நான் கையாள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இப்போது வெட்கம் எதுவுமே இல்லை.
பொய் என்பதை பற்றி யாரும் கவலைப்படுவதே இல்லை. வரலாற்று திரிபுகள் செய்வதை பற்றிய வெட்க உணர்வே மொத்தத்தில் மாறி போய்விட்டது. மொத்தத்தில் வரலாற்றையே மாற்றி எழுத வேண்டும் என்று விரும்புகிறார்கள். கூச்சம் இல்லாமல் பொய் சொல்லுகிறார்கள். ஒரு அருமையான பொன்மொழி, உண்மை ஊரை சுற்றி வருவதற்குள் பொய் உலகத்தை சுற்றி வந்து விடுகிறது என்று எழுதினார். எனவே உண்மை ஊரை சுற்றி வருவதற்குள் பொய் உலகத்தை சுற்றி வந்து விடுகிற போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நம்முடைய ஒரு 4-5 செய்திகள் அவருடைய புத்தகத்திலிருந்து உங்களுக்கு நான் மேற்கோளாக எடுத்து காண்பித்து அவற்றை அவர் எப்படி சிந்திக்கிறார் அல்லது எப்படி சொல்லுகிறார். முதலில் அழகான வார்த்தை தெளிவு அவரிடத்தில். இந்த புத்தகத்தினுடைய திறனாய்வு என்று சொல்லுகிற போது நான் சொல்ல விரும்புவது சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ், சொற்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல் ஒரு சொற்பொழிவாளனுக்கு மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு தெளிவு. அது சொற்களிலே ஒரு கூடுதல் அக்கறை இருக்க வேண்டும். என்னுடைய நண்பர் ஒருவர் ஈழத்திலிருந்து வந்தவர். அவர் சொன்னார், என் அம்மாவிடத்தில் சாப்பாடு வேண்டாம் என்று சொன்னால் அடிப்பாள், வேண்டாம் என்று சொன்னால் அடிப்பாள். அப்படியானால் என்ன சொல்ல வேண்டும்? போதும் என்று சொல் என்பாள். பெரிய வித்தியாசம் இல்லை. வேண்டாம் என்பது வெறுப்பின் வெளிப்பாடு, போதும் என்பது நிறைவின் வெளிப்பாடு.